ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த சுக்கிரப்புல நாடிகளை வந்து விசேஷமாக ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி அப்படின்ட்டு கூட இதை எடுத்துக்கலாம். ஒரு சில குறிப்பிட்ட காலங்களில் இந்த மாதிரியானது சுக்கிர புல பிரகாச சக்திகள் வந்து சுக்கிர புல பிரகாச சக்திகள் அப்படின்ட்டு தான் வாத்தியார் இதுக்கு சொல்கிறார். இந்த பேரெல்லாம் சுக்கிர புல பிரகாச சக்திகள். இந்த சக்திகள் வந்து அபரிமிதமாக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சில காலங்கள் உண்டு. அந்த காலங்கள் எது அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம மோஸ்ட்லி இந்த Kaala ragasiyam இந்த பதிவேட்டில் பார்க்கக்கூடிய எல்லாமே வந்து எந்தெந்த காலங்களில் என்னென்ன காரியங்கள் செய்தால் நமக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, அமைதியாக வாழ்க்கையை நல்லபடியாக கடந்து போகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த பதிவுகள்லாம். அதன்படி பார்த்துட்டீங்கன்னா, இந்த சுக்கிர பிரகாச சக்திகள் நிறைஞ்ச, சுக்கிரபல பிரகாச சக்திகள் நிறைஞ்ச ஒரு அற்புதமான நாள் எது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமையில் புனர்பூசம் திருநக்ஷத்திரமும் அல்லது துவாதசி திதியில் துவாதசி நட்சத்திரத்தில் புனர்பூசம், இது வந்து வெள்ளிக்கிழமை கூடும் வேளையில் வந்து ஒரு விசேஷமான பிராணாயாமத்தை வந்து வாத்தியார் குறிப்பிட்டு சொல்வார். அதுவும் குறிப்பாக சுக்கிர ஓரையில். சுக்கிர ஓரை மீன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமைனா காலையில் 6 7, அதுக்கப்புறம் 1 2 மதியம், அதுக்கப்புறம் இரவு 8 9, இந்த காலங்களில் பிராணாயாமம் பண்ணணும். அந்த பிராணாயாமம் எப்படி பண்ணுறதுன்னா, அதுதான் வாத்தியார் வந்து குறிப்பிட்டு சொல்கிறார். சுக்கிர காயத்ரி சொல்லி மூச்சை இழுக்கும் பொழுது சுக்கிர காயத்ரியை சொல்லணும், மூச்சை நிறுத்தும் பொழுது மகாலட்சுமியோட காயத்ரி சொல்லணும், அண்டு விடும் பொழுது விஷ்ணுவோட காயத்ரி சொல்லணும். இப்படி தான் வந்து மூச்சை இழுக்கிறச்சே சுக்கிரன், நிறுத்தும் பொழுது லக்ஷ்மி, அண்டு விடும் பொழுது மகாவிஷ்ணு, இவங்களோட காயத்ரி சொல்லி இப்படி ஒரு பிராணாயாமம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல. இது முடியுமாப்பான்ட்டு யோசிக்காதீங்க, ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு, ஏன்னா மனம்தான் சொல்ல போகுது, வாய் விட்டு நீங்கள் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. மனதிலேயே சொல்லிகிட்டே நீங்கள் அப்படியே மூச்சை இழுக்கிறது, அப்படியே மூச்சை ஒரு செகண்ட் அப்படி நிறுத்தும் பொழுது மகாலட்சுமி காயத்ரி சொல்லிடுறது, அண்டு விடும் பொழுது இந்த விஷ்ணுவோட காயத்ரி சொல்லி விட்டுறது. இப்படி வந்து ஒரு பிராணாயாமத்தை வந்து வாத்தியார் வந்து பொதுவாகவே சுக்கிர ஓரையில் டெய்லி கூட வரக்கூடிய சுக்கிர ஓரையில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சுக்கிர புல பிரகாச சக்திகள் மேம்படும். அதனால் வந்து சுக்கிர நாடிகள் வந்து நம்ம உடம்புல பல நாடிகள் உண்டு. 72,000 நாடி நரம்புங்களில் சுக்கிர நாடிகள் வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு இங்கே. இதெல்லாம் நடக்குமானா இதுக்கு அடியேனே ஒரு சாட்சி. ஏன்னா எந்த பிராணாயாமத்தை மோஸ்ட்லி கொஞ்சம் டைம் இல்லாமல் மிஸ் பண்ணாலும், ஆனால் அப்படி சொல்லக்கூடாது, எல்லோரும் நித்தியப்படி நிறைய நேரம் நிறைய மந்திரங்கள்லாம் உண்டு இந்த பிராணாயாமத்தில், அதெல்லாம் சொல்லி பண்ணுறது ரொம்ப உத்தமம். பட் ஆனால் இந்த சுக்கிர மந்திரங்கள் சொல்லி பண்ணக்கூடிய அந்த சுக்ர ஓரை பண்ணக்கூடிய பிராணாயாமத்தை மட்டும் மிஸ் பண்ணுறதே கிடையாது. காரணம், இது பண்ணியாச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட் இது டைம் எத்தனை முறை அப்படி பார்த்துட்டீங்கன்னா ஒரு 24 முறை பண்ணுறது ரொம்ப உத்தமம். ஏன்னா 6 மடங்கில் இருக்கிறது உத்தமம். இதுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்னா, இதை பண்ணாலே நிச்சயமாக நமக்கு ஏதோ ஒரு மனதில் இனம் புரியாத ஒரு சந்தோஷம், நம்மளை சுற்றி வந்து அட்மாஸ்பியரே ஏதாவது ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்துக்குது வச்சுங்களேன், எதுவுமே வந்து பிரச்சனையாகவே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிச்சயமான ஒரு பயிற்சி இதுங்க. அதனால் இந்த மாறி வரக்கூடிய காலங்கள், அதிலும் குறிப்பாக இந்த மே மாதம் 30ஆம் தேதி தான் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை பார்த்துட்டிங்கன்னா புனர்பூசம் திருநக்ஷத்திரம் இருக்குது. அந்த நாளில் வந்து நம்ம இந்த மாதிரி சுக்கிர ஓரையில் இந்த மாதிரியாக ஒரு பிராணாயாமம் பயில்வது ரொம்ப விசேஷம். கூடுதலாக வாத்தியார் ஒரு மந்திரத்தையும் சொல்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து இது ஒரு 4 வரி இருக்கும். அதனால் இந்த 4 வரி மந்திரத்தை வந்து நீங்கள் முன்னாடி சொல்லிட்டு கூட நீங்கள் பிராணாயாமத்தை ஆரம்பிக்கலாம். அதாவது வெள்ளியம்பதி வாழ் வெள்ளியங்கிரிநாதா வெள்ளி பதபால வெள்ளி சுடராளி வெள்ளரை வெள்ளியூர் விடந்தான் வெள்ளியின் தெல்லிய விழி விழி துணையாமே அப்படின்ட்டு இதை சொல்லிட்டு அப்புறம் இந்த பிராணாயாமத்தை பண்ணுறதும் ரொம்ப இதோட பலன்கள் வந்து சீக்கிரமாக நிறைய கிடைக்கும். இந்த மந்திரத்தை கூட உங்களுக்கு வீடியோவில் ஃப்ளாஷ் பண்ணுறோம், பார்த்துக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருக்குறோம். அதுவும் அந்த கரிநாளில் வந்து அன்றைக்கி கரிநாளும் வர கூடுதலாக இருக்கிறதுனால இந்த தர்பை பாயில் அமர்ந்து 8 மடங்கில் வந்து நாம் பிராணாயாமம் பண்ணுறது வந்து இந்த சுவாசத்தில் உள்ள நச்சுக்கள் எல்லாம் நீங்கும்ன்ட்டு ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த பிராணாயாமன்றது நித்தியப்படி பண்ணுறதுக்கே ஒரு பலன்கள்ங்க. ஆனால் அது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலங்களில் பண்ணும்போது ஒவ்வொரு விதமான அனுக்கிரகம் கிடைக்குது. அதை குறிப்பறிந்து நம்ம பண்ணும்போது அந்த அனுக்கிரகங்களெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். அதனால் கரிநாள் இருக்கிற முதல்ல சுவாச சுற்றி இந்த சுவாசத்தில் உள்ள நச்சுக்களை நீக்கி அதுக்கப்புறம் இந்த பிராணாயாமம் பண்ணுறது இன்னும் கூடுதலான சிறப்பாக நிச்சயமாக நமக்கு அமையும். இதில் ஒரு பெரிய விஷயம் ஒன்று உண்டு. இந்த புனர்பூசம் திருநட்சத்திரமானது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அநேக விதமான விசேஷ தன்மைகள் உண்டுங்க. இந்த புனர்பூசம் பாருங்களேன், எதையுமே வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஆற்றல் ஒன்று உண்டாம். அதாவது நம்ம ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறோம் வச்சுங்களேன், எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு அண்டு கவலை, ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனையிலே இருக்கிறவங்கெல்லாம் இந்த புனர்பூசத்தில் ஏதேனும் ஒரு பூஜையோ இந்த மாதிரி பிராணாயாமங்கள் பண்ணும்போது நிச்சயமாக வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த புனர்பூசம் வெள்ளிக்கிழமையும் கூடிய இந்த வேலையை வந்து நிச்சயமாக இந்த சுக்கிர புல அம்சங்களை வந்து நம்ம விருத்தி பண்ணிக்கணும். இதில் இன்னொரு ஒரு சிறப்பாக ஒன்று உண்டு. இதை ஏன் வந்து இது டெய்லியே வந்து சுக்கிர ஓரை வரப்போகுது. இந்த மாதிரி வந்து வெள்ளிக்கிழமை புனர்பூசம் ஒரு மாதத்துக்கோ இல்லை ஒரு 4-5 மாதம் இல்லை 1 இயரில் ஒரு 2-3 வாட்டி வெள்ளிக்கிழமை புனர்பூசம் சேருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பட் ஆனால் இங்கே இம்பார்ட்டன்ட் இந்த நாளுக்கு பண்ணுற பாருங்க, அதாவது இந்த மே 30க்கு அதுக்கு ஒரு பெரிய சூட்சுமம் ஒன்று உண்டுங்க. ஏன்னா 31ஆம் தேதி சனிக்கிழமை அன்று சுக்கிர பகவான் தன்னோட உச்ச வீட்டிலேருந்து வெளியே போயிடுவார். ஸோ சுக்கிர பகவான் கிட்டத்தட்ட கடைசியாக ஒரு நாள் இருக்கிறாரு இந்த ஆண்டில் பார்த்தாச்சுன்னா அது இந்த 30 வெள்ளிக்கிழமை புனர்பூசம் தான். ஸோ அதனால தான் அந்த நாளை மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அகெயின் மறுபடியும் சுவாமி வந்து வர்றாருன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 இயர்க்கு மேலே ஆகும் இல்லையா? ஸோ அதனால தான் இந்த நாளை வந்து இவங்க இவ்வளோ இம்பார்ட்டன்ட் பண்ணி. ஏன்னா மோஸ்ட்லி இந்த Kaala ragasiyathoda ஒரு இம்பார்ட்டன்ட் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நிறைய இந்த டைமிங் அண்ட் அந்த காலங்கள்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தான் உங்களுக்கு குறித்து கொடுக்கறது குருவர்களால். அதை நீங்கள் மட்டும் பயனடையாமல் பாவம் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தோட எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து இதை நம்ம வந்து மற்ற இது மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் அதெல்லாம் கிடையாது. நல்ல விஷயத்த 4 பேருக்கு சொல்லுங்க போதும். இல்லைன்னா நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டால் அவங்களாவும் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாலே ஒரு பெரிய நல்ல விஷயம் தானே. ஸோ அதுதான் வாத்தியார் எப்பொழுதுமே விரும்பக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஓம்.